முதலாவது பாகத்தின் தொடர்ச்சி. மன ஓர்மையின்மை. திரையில் வேகமான காட்சிகளுக்கு பழகிய குழந்தைகள் நீண்ட சிக்கலான பணிகளில் கவனம் செலுத்தும் திறன் குறைந்து போகிறது என்பதை ஆய்வாளர் கிறிஸ்டாகிஸ் இரண்டாயிரத்து நான்கில் ஆராய்ந்தார். இந்த ஆய்வின் பெயர் குழந்தைகளின் ஆரம்பகால திரை பயன்பாட்டால் ஏற்படும் தாக்கங்கள். டோட் சுமார் ஆயிரம் குழந்தைகளுக்கு மேல் இந்த பரிசோதனை நிகழ்த்தப்பட்டது. மூன்று வயதுக்கு முன் குழந்தைகள் எவ்வளவு தொலைக்காட்சி பார்த்தனர் என்பதை கண்காணித்து, பின்னர் ஏழு வயதில் அவர்களின் கவனம் செலுத்தும் திறன் சோதிக்கப்பட்டன. நீண்டகால சுகாதார ஆய்விலிருந்து தரவுகள் சேகரிக்கப்பட்டது. ஒன்று முதல் மூன்று வரை வயதில் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மணி நேரம் அதிகமாக தொலைக்காட்சி பார்த்த குழந்தைகளில் ஏழு வயதில் கவன பிரச்சினைகள் அதிகரித்தது இருந்து ஊர்ஜிதமானது. ஆரம்பத்தில் வேகமான காட்சிகளை பார்த்த குழந்தைகள் பின்னர் பள்ளியில் கவனம் செலுத்துவதில் பிரச்சினைகள் அதிகம் இருந்தன. ஆரம்பகால ஊடக பயன்பாடு குழந்தைகளின் கவனம் செலுத்தும் ஆற்றலில் தாக்கத்தை உண்டாக்குகிறது என்று ஆய்வு நிரூபணமானது. டோட் லில்லார்ட் மற்றும் பீட்டர்சன் என்போர் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு இன்னுமோர் ஆய்வு செய்தனர். ஆய்வின் பெயர் வேகமான கார்ட்டூன்களும் குழந்தையின் உடனடி கவனத்திறனும். டோட் நான்கு வயது குழந்தைகள் மூன்று குழுக்களாக பிரிக்கப்பட்டனர். ஒரு குழு ஒன்பது நிமிடம் வேகமான கார்ட்டூன் பார்த்தது. இரண்டாவது குழு மெதுவான கல்வி நிகழ்ச்சிகளை பார்த்தது. மூன்றாவது குழு படங்கள் வரைந்தது. பிறகு அனைவரும் நினைவாற்றல், தன்னடக்கம் மற்றும் கவனத்திறன் சோதிக்கும் பணிகளை மேற்கொண்டனர். இதில் வேகமான கார்ட்டூன் பார்த்த குழந்தைகள் மற்ற குழுக்களை விட பணிகளில் மோசமாக செயல்பட்டனர். சில நிமிடங்கள் வேகமான உள்ளடக்கத்தை பார்ப்பது கூட குழந்தையின் கவனம் மற்றும் நடைமுறையில் தற்காலிகமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை இந்த ஆராய்ச்சி நிரூபித்தது. டோட் அறிவற்ற சமூகம். படங்கள் மற்றும் கார்ட்டூன்களில் குழந்தைகளின் அதிக ஈடுபாடு படிப்பில் ஆர்வத்தை குறைக்கிறது. இரண்டாயிரத்து பத்தில் ஸ்விங் இதனை ஆராய்ந்தார். ஆய்வின் பெயர் தொலைக்காட்சி மற்றும் வீடியோ கேம்களும் கல்வியில் அவர்களின் கவன சிதறலும். ஆயிரத்து முன்னூறு குழந்தைகள் மற்றும் இருநூறு கல்லூரி மாணவர்களின் தொலைக்காட்சி மற்றும் வீடியோ கேம்களில் செலவழித்த நேரம் குறித்து கண்காணிக்கப்பட்டது. பள்ளியில் அவர்களுடைய ஈடுபாடு மற்றும் பயிற்சிகள் பற்றி கண்காணிக்கப்பட்டது. தொலைக்காட்சி மற்றும் வீடியோ கேம்களில் அதிக நேரம் செலவழிப்பது பள்ளியில் கவன பிரச்சினைகளுடன் தொடர்புடையது. இது குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் இருவருக்கும் பொருந்தும். அதிக திரை நேரம் கல்வி சூழல்களில் கவனம் செலுத்தும் திறனை பாதிக்கலாம் என்று ஆய்வு முடிவானது.
மாயை. சினிமாவில் காதல், வெற்றி, அழகு பற்றி அன்றாட வாழ்க்கையில் என்றும் நடைபெறாத, சாத்தியமற்ற தவறான கருத்துகள் தொடர்ந்தும் காட்டப்படுகின்றன.
இவை சிறுவர் மற்றும் இளைஞர்கள் உள்ளத்தில் பல விதமான தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன.
இரண்டாயிரத்து ஏழில் ஹோம்ஸ் என்ற ஆய்வாளர் ஊடகம் மற்றும் காதல் மீதான நம்பிக்கைகள் என்ற பெயரில் ஒரு ஆய்வு நடாத்தினார். ஹோம்ஸ் மற்றும் அவரது சக ஆய்வாளர்கள் இளம் வயதினரின் ரொமான்டிக் காமெடிகள், டிராமாக்கள் மற்றும் ரியாலிட்டி ஷோக்களின் வெளிப்பாட்டை ஆய்வு செய்தனர். பங்கேற்பாளர்கள் இந்த வகையான ஊடகங்களை எவ்வளவு பார்க்கிறார்கள் மற்றும் காதல், நம்பிக்கை, உறவுகள் குறித்து அவர்களின் நம்பிக்கைகள் பற்றி பரிசோதிக்கப்பட்டது. திருமண பந்தம் பற்றிய அவர்களின் பார்வை அதிர்ச்சியளித்து, முதலாவது வகையினர் திருமண பந்தம் நிலையற்றது, போலியானது என்றும், இன்னொரு வகையினர் திருமண பந்தம் தேவையற்ற ஒன்று, எப்படியும் ஏமாற்றப்படத்தானே போகிறோம் என்றும், இன்னொரு வகையினர் திரையில் வருபவைகளோடு தங்கள் வாழ்வை ஒப்பிட்டு தங்களுடைய வாழ்க்கை துணைகள் மீது ஏதோ ஒரு விதத்தில் அதிருப்தியை உணர்ந்ததாகவும் கூறினர். இதிலிருந்து மீண்டும் மீண்டும் துரோகம், மன உடைப்பு அல்லது யதார்த்தமற்ற காதலை சித்தரிக்கும் திரைப்படங்களுக்கு மக்கள் அதிகம் எதிர்மறையான விளைவுகளையே இட்டு செல்கிறது என்பது புரிந்தது. இது குடும்ப வாழ்க்கையில் இணையாத இளைஞர்களை இன்னும் வெகுவாக பாதிக்கிறது.
வார்த்தை பிரயோகம். திரையில் கதாநாயகன் தவறான வார்த்தைகளை பயன்படுத்து, அநாகரிகமாக பேசுவது, முதியவர்களுடன் மரியாதையற்று நடப்பது, ஒருவரின் இயற்கை தோற்றத்தை அல்லது இயற்கை குறைபாட்டை வைத்து கிண்டல் செய்வது. இப்படியான நிலைகளில் தங்களுக்கு பிடித்த நாயகர்கள், காமெடியர்களை நமது குழந்தைகள் தொடர்ந்து பார்க்கும்போது அவர்களின் நாகரிகப் போக்கு படிப்படியாக வீழ்ச்சியடைவதை கண்ணுடாக அவதானிக்கலாம். தாழ்வு மனப்பான்மை. உடல் பிம்பத்தில் ஊடகங்களின் தாக்கம் என்ற தலைப்பில் கிரே பார்க் மற்றும் ஹைட் கண்டறிந்தது என்னவென்றால், ஊடகங்கள் உங்கள் உடல் பற்றி மோசமாக நினைக்க வைக்கின்றன. ஊடகங்கள் எப்போதும் சிறந்த உடல் என்பது ஒல்லியாக இருப்பது, வெள்ளையாக இருப்பது, மின்னுவது என்று காட்டுகின்றன. இப்படி திட்டமிட்ட குறைபாடற்ற நாயகர்கள் மற்றும் நாயகிகளைக் காட்டுவதன் மூலம் நான் இப்படி இல்லையே என்று ஒரு இளைஞனுக்கு சந்தேகம் உண்டாகிறது. இது காலப்போக்கில் தாழ்வு மனப்பான்மை, உணர்வுக் கோளாறுகள், மன அழுத்தம் போன்ற பிரச்சினைகளை உருவாக்கும். இந்த ஆராய்ச்சியின் முடிவு என்னவென்றால், ஊடகங்களின் தாக்கம் உண்மையானது மற்றும் ஆபத்தானது என்பதுதான்.
பிரதிபலிப்பு. இந்தியாவின் இந்தோரில் ஐந்து முதல் பதினைந்து வயது வரையுள்ள குழந்தைகள் மீது நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில், தொலைக்காட்சி மற்றும் கார்ட்டூன் பார்ப்பதால் குழந்தைகளில் ஏற்படும் சில முக்கியமான மாற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த ஆய்வின்படி முப்பத்து மூன்று சதவீத குழந்தைகள் அதிகமான வன்முறை நடவடிக்கைகளை வெளிப்படுத்தினர். அறுபத்து நான்கு சதவீத குழந்தைகள் தொலைக்காட்சியை பார்க்கும்போது தங்களது பெற்றோர்களை முற்றிலும் கவனிக்கவில்லை.
நாற்பத்தைந்து சதவீத குழந்தைகள் தொலைக்காட்சி அணைக்கப்படும் போது கோபமாக அல்லது அதிருப்தியாக நடந்து கொண்டனர். அறுபத்தொரு சதவீத குழந்தைகள் கார்ட்டூன்களில் காணப்படும் அபாயகரமான சாகசங்களை நிஜ வாழ்க்கையில் பின்பற்ற முயற்சித்தனர். இத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு இந்தியாவில் பல நகரங்களில் நடத்தப்பட்ட மற்றொரு ஆய்வில் குழந்தைகள் தினமும் இரண்டு முதல் ஐந்து மணி நேரம் வரை கார்ட்டூன்கள் பார்க்கின்றனர் என்பதை கண்டறிந்தனர். இந்த கார்ட்டூன்களில் வன்முறை சம்பவங்களை நகைச்சுவையாக காட்டப்படுவதால் குழந்தைகள் அந்த வன்முறைகளை உண்மையான வாழ்க்கையிலும் நகலெடுத்து செயல்பட முயன்றனர். தற்கொலை வெர்தர் எஃபெக்ட் கோட்பாடு, அதாவது மீடியாவில் வெளியாகும் தற்கொலைச் செய்திகளால் உண்மையில் தற்கொலைகளை அதிகரிக்கிறது என்பதை பிலிப்ஸ் என்ற ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்தார். இதை அவர் கொபிகட் சூசை பின்பற்றும் தற்கொலை என்று அழைத்தார். குறிப்பாக பிரபலங்கள் தற்கொலை செய்து கொண்டால் மன அழுத்தம், கவலை உள்ளவர்கள் இதற்கு எளிதில் தூண்டப்படுகிறார்கள் என அவர் நிரூபித்தார். உதாரணமாக, அமெரிக்காவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டில் பாடகரும் நடிகையுமான மானமர்லின் மன்றோ வின் தற்கொலைக்கு பிறகு அடுத்த மாதத்தில் தற்கொலைகள் பன்னிரண்டு சதவீதம் அதிகரித்தன. தென்கொரியாவின் பிரபலங்களின் தற்கொலைகளை சம்பவங்களை தொடர்ந்து தற்கொலை விகிதங்கள் சராசரியை விட எழுபது மடங்கு அதிகரித்தது. அந்த பிரபலங்களின் அதே வயது மற்றும் பாலினத்தை சேர்ந்தவர்களிடையே இந்த ஏற்றம் அதிகமாக இருந்தது. நெட்ஃபிளிக்ஸின் பதிமூன்று ரீசன்ஸ் ஹை என்ற தொடர் ஒரு இளைஞரின் தற்கொலையை விரிவாக காட்டிய பிறகு அமெரிக்காவில் பத்து தொடக்கம் பதினேழு வயதினரிடையே தற்கொலைகள் முப்பது சதவீதம் அதிகரித்தன. பல நாடுகளின் உண்மையான தரவுகள் வெர்தர் விளைவு உண்மை என்பதை நிரூபிக்கின்றன. தற்கொலையை விரிவாக அல்லது காதல்மயமாக ஊடகங்கள் வெளியிடுவது பாதிக்கப்படக்கூடிய நபர்களிடையே அதிக தற்கொலைகளை ஏற்படுது. இன்று பல திரைப்படங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் வன்முறை, பயங்கரவாதம், இருண்ட பொது வெளியில் சொல்ல கூச்சப்படும் கரும் பொருள்கள் கொண்ட கதைகள் இளம் மனதை ஆழமாக பாதிக்கின்றன. அத்தகைய உள்ளடக்கத்தை உட்கிரகிக்க முதிர்ச்சி இல்லாத குழந்தைகளில் பதட்டம், பயம், உணர்ச்சி இல்லாமையை உண்டாக்கிறது. தற்கொலை பெரிய பாதிப்பு என்றால் இவை சிறியவை எனலாம்.
நேரம். இந்த நூற்றாண்டில் மற்றொரு தீங்கு ஸ்ட்ரீமிங் தளங்களாகும். இவை முடிவில்லா சீரிஸ்களை வழங்குவதால் இளைஞர்கள் பின்வாட்சிங் எனப்படும் பொறியில் எளிதில் விழுவது விடுகின்றனர். படிப்பதற்கு, விளையாடுவதற்கு அல்லது குடும்பத்துடன் பிணைப்பதற்கு செலவிடக்கூடிய மணிநேரங்கள் திரையில் இழக்கப்படுகின்றன. இதனால் நேர நிர்வாகம் பாதிக்கப்பட்டுவதோடு கவனச்சிதறலும் உண்டாகின்றன.